சிவாய. வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்களை வரவேற்கிறோம். நீங்கள் கேட்கும் கேள்விகளுக்கு இந்த வீடியோக்கள் மூலமாகவே பதில் சொல்கிறோம். என்னிடம் வரும் நேயர்கள் சிவனுக்கு துளசி அர்ச்சனை செய்யலாமா என்று கேட்கிறார்கள். கோயில்களில் பெருமாளுக்கு துளசி அர்ச்சனை நடப்பது வழக்கம். ஆனால் சிவகங்கை மாவட்டம் திருப்பாச்சேத்தி கோவிலில் சிவபெருமானுக்கு துளசி அர்ச்சனை நடக்கிறது. இதை பற்றி உங்களுக்கு தெரியுமா? ஏன் என்று காரணத்தை அறிய இந்த கோவிலுக்கு நீங்கள் சென்று வர வேண்டும். மற்றொரு சிறப்பு, பைரவர் இரு நாய்களுடன் இங்கே காட்சி தருகிறாய். ஒருமுறை தியானத்தில் இருந்த சிவன் மீது அம்பு தொடுத்தான் மன்மதன். தியானம் கலைந்தது. சிவன் நெற்றிக்கண்ணை திறந்தார். அவரது உக்கிரத்தை உலகம் தாங்காது என்பதால் பிரம்மா அதை ஒன்று திரட்டி கடலுக்குள் புகுத்தினார். அதில் இருந்து ஜலந்திரன் என்னும் அசுரன் தோன்றினான். அவன் தேவர்களுக்கு இடையூறு செய்தான். தங்களை காப்பாற்றும்படி திருமாலை சரணடைந்தனர் தேவர்கள். ஜலந்திரனின் மனைவி பிருந்தையை, அதாவது துளசியை அழித்தால்தான் அசுரனை கொல்ல முடியும் என திருமால் உணர்ந்தார். ஜலந்திரன் போல உருமாறி வந்திருப்பவர் திருமால் என அறிந்த பிருந்தை தீயில் புகுந்தாள். மனைவி இறந்ததும் ஜலந்திரன் பலவீனமடைந்தான். இதை வாய்ப்பாக கருதிய சிவபெருமான் பூமியில் வட்டம் ஒன்றை வரைந்து அதை தூக்குமாறு கூறினார். ஜலந்திரன் இந்த வட்டத்தை தூக்க முயன்றான். அப்போது அது சக்கராயுதமாக மாறி அவனை கொன்றது. இதற்கிடையில் பிருந்தையின் சாம்பலில் திருமால் ஐக்கியமானார். இதனால் மகாலட்சுமி வருந்தவே சிவத்தலமான திருப்பாச்சேத்தியில் வழிபட பிரச்சினை தீரும் என்றாள் பார்வதி. அதை ஏற்று வந்த மகாலட்சுமி மீண்டும் திருமாலுடன் இணைந்தாள். பிருந்தையின் சாம்பலில் இருந்து துளசி செடி தோன்றியது. அதன் இலைகளால் சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்தார் திருமால். இதனால் இங்கு சிவனுக்கு துளசி அர்ச்சனை நடக்கிறது. சுவாமியின் திருநாமம் திருநோக்கிய அழகியநாதர். அம்மன் மறுநோக்கும் பூங்குழலி. நளச்சக்கரவர்த்தி கட்டிய இந்த கோயிலை தரிசித்தால் செல்வம் பெருகும், பிரிந்த தம்பதியர் ஒன்று சேருவர், கிரகதோஷம் விலகும். ஆகவே நீங்களும் இந்த சிவன் கோயிலை வழிபட்டு எல்லா நலமும் பெற்று வளமாக வாழ்வீர்களாக. உங்களுக்கு எப்போதும் சிவபெருமான் அருள் கிடைக்கும். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய்.